சுண்டைக்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுண்டைக்காயை கொஞ்சம் ஜென்டிலாக அப்படியே தட்டி எடுத்துக்கோங்க. எல்லாமே இது மாதிரி தட்டி எடுத்து கொஞ்சம் கழுவி வச்சுருங்க. சுண்டைக்காய் துவையலுக்கு தேவையான பொருள்: கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து ஒரு ஸ்பூன், புளி கொஞ்சமாக, தேங்காய், பூண்டு, சின்ன வெங்காயம், வரமிளகாய், சுண்டைக்காய். செய்யலாம் வாங்க. வாணலில் அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக விட்டு, தேங்காய் எண்ணெய் சூடானோடனே கடலப்பருப்பு, உளுந்து இது நல்லா கொஞ்சம் கோல்டு கலர் ஆகட்டும். கொஞ்சம் கோல்டு கலர் ஆனோடனே வரமிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் பூண்டுலாம் நல்லா வதங்கினோடனே தேங்காய், கொஞ்சம் புளி இதையும் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினோடனே நசுக்கி வச்ச சுண்டைக்காய் அதை அலசிட்டு அதையும் அதோட போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிடுச்சு. இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அப்புறம் மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடணும். தண்ணியே விடக்கூடாது. மிக்சி ஜாரில் போட்டு உப்பு கொஞ்சம் தேவையான அளவு போட்டிங்கன்னா போதும். அரைக்கலாம். தண்ணி விடாத இப்படி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை தாளிச்சிடலாம். இப்போ தேங்காய் எண்ணெய், கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சோடனே நம்ம இதை போடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்சுக்கிற விழுதை அதில் போட்டு கலக்க வேண்டியது. இதை நீங்கள் சாதத்துக்கும் போட்டு சாப்பிடலாம். இதை சட்னி ஆக்கி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி அதில் சேர்த்து நீங்கள் இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம், நல்லது. இதில் சுண்டைக்காயில் துவர்ப்பு சக்தி இருக்குது. துவர்ப்பு சக்தி நமக்கு வாழைப்பூவில் கிடைக்கும், அடுத்து சுண்டைக்காயில் கிடைக்கும். சுண்டைக்காய் துவையல் தயார்.
மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.